புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உலகம் சுற்றும் வாலிபன் படம் எடுத்த விதத்தை பொம்மை புத்தகத்திற்கு தொடர்கதையாக எழுதி கொண்டார். அதன் முதல் பகுதி உங்களுக்கு அவரது பிறந்த நாளில் இன்று உங்களுக்கு. நாங்கள் உள்ளே சென்று படம் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் எந்த அளவுக்கு அனுமதி என்று எனக்கு தெரியாதே. ஏதோ ஒரு சில பகுதிகளை படம் எடுக்க சென்றாலும் போதும் என்று நினைத்தேன். ஆனால் நாங்கள் படம் எடுக்க துவங்கியதும் அந்த அரங்கில் இருந்த அதிகாரிகள் தொழிலாளர்களும் தந்த ஒத்துழைப்பை என்னை திகைக்க வைத்தது. இந்த தொடர்பை ஏற்படுத்தி தந்தவர் திரு மணியன் அவர்கள். 8ஆம் தேதி என்று எக்ஸ்போவில் இப்படிதான் எங்கள் படப்பிடிப்பு துவங்கியது. 7ஆம் தேதி என்று நடந்த படத்திற்கு தேவையான சாமான்கள் வந்து சேரவில்லை. எனவே 8ஆம் தேதி துவங்கினோம். ஒருவேளை நாங்கள் தயாராக இருந்தாலும் பலனில்லை. ஏனால் ஆடைகள் மற்றவர்கள் வந்து சேரவில்லை. எனவே 7ஆம் தேதி அன்று சுற்றி பார்க்க உதவியாக இருந்தது. திரு AVM Chettiar அவர்கள் நான் வெளிநாடு புறப்படும் முன் சொன்னார். அதை நான் சுற்றி பார்ப்பதற்கு குறைந்த 15 நாட்களாக தேவைப்படும் என்று சொல்லியிருந்தார். நான் பயந்து விடுவேன் என்று குறைந்த நாட்களை சொல்லியிருக்கிறார் என்பது அங்கு நேரில் பார்த்தபோதுதான் நான் உணர்ந்தேன். அந்த நாட்டு சாப்பாடு எங்கள் ஒருவருக்கும் பிடிக்கவில்லை. இந்திய அரங்கிற்குள் அசோகா ஹோட்டல் கிளை துவங்கப்பட்டிருந்தது. அன்று பகல் உணவு ஏறத்தாழ 3:30 மணிக்கு மேல் தான் அசோகா ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். இஷ்டப்படி ஹோட்டலில் சாப்பிட கையில் பணம் இல்லை. மற்றவர்கள் என்ன தேவைப்படுகிறார்களோ அதை வாங்கிக் கொள்ள சொல்லிவிட்டு நான் அதிகமாக சாப்பிடாமல் இருந்தேன். அசோகா ஹோட்டலில் நிர்வாகி வரதராசன் அவர்கள் தமிழ் பண்பிற்கு அடையாளமாக நடந்து கொண்டார். எங்களுக்கென்று எங்கள் விருப்பத்திற்கு உணவை தயார் செய்தார். திரு ஜெகநாதன் என்பவர்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜரை போல் எங்களுக்கு உதவி செய்தார் என்றால் மிகையாகாது. அங்கு பணியாற்றிய இந்தியாவின் பல மாநிலங்களைச் சேர்ந்த அத்தனை பேரும் எங்களுக்கு அன்பு பாசத்தோடு பழகினார்கள். கையிலோ போதிய அளவுக்கு பணம் இல்லை இருந்தால் எனவே பெண்களும் நண்பர்களுக்கும் எனது ஆசைப்படி வாங்கி தர இயலவில்லை. எக்ஸ்போவில் பல தமிழ் மக்களை சந்தித்தேன். அதில் குறிப்பிட்ட தகவலில் ஒருவர் தெரிவித்தே ஆக வேண்டும். ஒருவர் தமிழக சட்டசபையில் ஆளுங்கட்சியை சேர்ந்த கொறடாவான திரு அழகுமுத்து அவர்கள், இன்னொருவர் திரு தமிழ்வாணன் அவர்கள். திரு அழகுமுத்து எங்களை நாங்கள் கழகத்தை சேர்ந்தவர்கள் ஜமீன்தார் என்று தான் அழைப்போம். அவருடைய தோற்றம் கம்பீரமாக இருக்கும். பெருந்தன்மையோடு பாசத்தோடு கூடுமானவர்கள் எப்போதும் வாய்விட்டு சிரித்து பழகும் குணத்தை மனித குழந்தை மனம் கொண்டவர். எத்தனையோ ஏமாற்றங்கள் தனது வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்தாலும் அதை சிறிதும் பொருட்படுத்தாத தூக்கி எறிந்துவிட்டு தனது கடமையை கண்ணும் கருத்துமாக செயல்படுவார் அவர். திரு தமிழ் அவர்களை பற்றி நிறைய விசாரித்து தமிழ் அவர்களை பற்றி விரிவாக எனது வாழ்க்கையில் பாதையில் எழுதுகிறேன். எனவே இங்கு எங்களுக்குள் நடந்த விஷயத்தை மட்டும் தக்க சமயத்தில் தக்க இடத்தில் வெளியிடுகிறேன். அன்று இருப்பிடத்துக்கு தீர்மானம் இரவு 10 மணிக்கு மேல். 8ஆம் தேதி காலையில் எழுந்தோம். இட்லி, தோசை, பூரி என்று சாப்பிட்டு பழகி போனவர்கள் ஏதேதோ உணவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஹோட்டலுக்கு முன்பு அங்கிருந்தவர்கள் சொன்ன யோசனைப்படி புட்டி பாலும் ரொட்டியும் வாங்கி வைத்திருந்தோம். எனது வாழ்க்கை துணைவி ஜானகி விடியகாலையிலே எழுந்து முன்னிட்டு பெண்கள் தங்கிய அந்த அறைக்கு சென்று எழுப்பி அவர்களுக்கு ரொட்டியில் வெண்ணெய் தடவி கொடுத்து சிலருக்கு பாலையும் சிலருக்கு டீயும் கலந்து கொடுத்து படப்பிடிப்பு அனுப்பி வைத்தாள். ஒரு இடத்தில் படப்பிடிப்பு நடந்து முடிந்து வேறு இடத்துக்கு மாற்றுவது என்ற போதெல்லாம் விளக்குகள், கேமரா முதலிய எல்லா கருவிகளையும் நாங்களே தூக்கி செல்ல வேண்டியிருந்தது. அடுத்த காட்சிகள் இடம் 6 மைல் தூரம் என்றால் சுமந்து சென்றே ஆக வேண்டியிருந்தது. பாவம், நண்பர்களுக்கு வேலை செய்யும் போது கடினமான உழைப்பு, படிப்படிப்பு இருந்தாலும் கடினமான உழைப்பு. உணவு விடுதிக்கு செல்லும் போதெல்லாம் திரு சொர்ணம் அவர்கள் தலையில் தொப்பி காற்றில் பறந்து போய்விட்டது. அதை எடுப்பதற்காக அது அவரில் அமர்ந்திருந்த ஏரிஃப்ளெக்ஸ் கேமராவின் பேட்டரியை கீழே வைத்துட்டு ஓடினார். இதை கவனித்து நான் அந்த பேட்டரியை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு சென்றேன். எவ்வளோ கனமான பொருளை இந்த நாள் முழுவதும் சுமந்திருக்கிறார் என்பதை உணர முடிந்தது. அவர் மட்டுமா அப்படி வேலை செய்தார்? அங்கு வந்த அத்தனை பேரும் கஷ்டப்பட்டார்கள். நான் தூக்கி சொல்லியதை பார்த்து சொர்ணம் என்னிடம் அதை கொடுக்கும்படி வற்புறுத்தினார். நான் மறுத்தேன். கனம் அதிகமாக இருக்கும், தந்துவிடுங்கள் என்றார். நான் சொன்னேன், காலையிலிருந்து நீங்கள் சுமந்தீர்கள், கொஞ்ச நேரம் நான் சுமந்தால் என்ன ஆகிப் போகிறது? நான் கொடுக்கவே மாட்டேன் என்று தெரிந்த பிறகு அவர் அமைதி பெறவில்லை. வேதனையோடு பேசாமல் நடந்தார். அன்று மாலை இருப்பிடத்துக்கு திரும்பும்போது வழி தவறிவிட்டோம். அப்போது எக்ஸ்போவில் திரு முத்து என்பவரை சந்தித்தோம். இவர் ஒரு மேக்கப் மேன். எனது எம்ஜிஆர் நாடக நிறுவனத்தில் மேக்கப் மேனாக பணியாற்றுவர் திரு முத்து என்பவர். அவர் நல்ல நடிகருமாவார். தனக்கென்று அவ்வப்போது ஒரு அடி நிலமோ நகையோ பணமோ சேர்த்து கொண்டவர் இல்லை. உழைப்பு, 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 இது ஒன்றுதான் அவருக்கு தெரியும் என்று சொல்லி அவருடைய ஆற்றலுக்கு பண்பு எல்லை கோடு வகுத்து விட மாட்டேன். கொள்கை, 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 அண்ணா, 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 கழகம், கழகம், கழகம். இப்படி ஒரு நல்ல மனிதனாக வாழ்கின்றவர். அவரையும் எக்ஸ்போர்ட் சந்தித்தேன். எங்கோ கடன் பெற்று அந்த ஊருக்கு வந்திருக்கின்றார். அவரை கண்டதும் அவரை பற்றிய எண்ணத்தை மீண்டும் புதுப்பித்துக் கொண்டேன். இது போன்ற அவரை முன் ஒரு முறை எதிர்பாராத நேரத்தில் சந்தித்துக்க முடியாத இடத்தில் சந்திக்க நேர்ந்தது நினைவுக்கு வந்தது. 1958ஆம் ஆண்டு என்ற நினைவு. மறைந்த மாணிக்கம் நேரு அவர்கள் சென்னை வந்தபோது அவருக்கு கருப்பு கொடி காட்டுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் முடிவெடுத்திருந்த நேரம். ஒரு நாள் காலையில் ஒரு அதிகாரி என்னை வந்து தன்னோடு அழைத்து வருமாறு கூறினார். 2 நாட்களில் எனக்கு நண்பர்கள் சொல்லப்பட்டது, உங்களை கைது செய்யவே தமிழ்நாடு அரசு தீர்மானித்து விட்டது கேள்விப்பட்டிருக்க சொன்னார்கள். நாடோடி மன்னன் படப்பிடிப்பில் நடித்து கொண்டிருந்த போது யாராவது போலீஸ் அதிகாரிகள் எங்கள் ஸ்டுடியோ பக்கம் வந்தால் போரும், என்னிடம் நண்பர்கள் ஓடி வருவார்கள், போலீஸ் கைது செய்ய வருகிறது என்று சொல்வார்கள் பதறியபடி. நானே என்ன செய்தேன், எப்படி இருந்தேன் என்பது எங்கே எங்கே விளக்குவது தேவையில்லாதது என்பதால் வேறு இடத்துல அதை எழுதுகிறேன். பிற்பகலில் கமிஷனர் வீட்டுக்கு பின்னால் உள்ள வெட்ட வெளியில் சிறு கூட்டமாக நாங்கள் உட்கார வைக்கப்பட்டிருந்தோம். அந்தந்த கூட்டங்களை அழைத்து வந்த போலீசார் அந்த கூட்டத்தின் எண்ணிக்கை வழி ஒப்படைக்கும் பொறுப்பில் இருப்பார்கள். நான் காலஞ்சென்ற நடிப்பிசை புலவர் திரு KRR அவர்கள், லட்சிய நடிகர் SSR ஒரு நண்பர்களும் தனித்தனியாக உட்கார வைக்கப்பட்டிருந்தோம். கடைசியாக எங்களை குறிப்பிட்ட அதிகாரி அழைத்து சென்றார். எத்தனை ஆயிரம் கைகள் எங்களை வரவேற்றிருக்கிறார்கள். எங்களையும் மற்றவர்களையும் பெஞ்சில் உட்கார வைத்திருக்கிறார்கள். நாங்கள் எதிரில் உட்கார்ந்து தொண்டர்களை கவனித்தேன். மேலே குறிப்பிட்டிருந்தேனே மேக்கப் முத்து என்று, அவர் தான் அந்த கூட்டத்தில் ஒருவராக உட்கார்ந்தார். நான் அவரை பார்ப்பதை தெரிந்து கொண்டு என் தலையை கீழே குவிந்து கொண்டார். நன்றிரவு வீட்டில் அன்றாட சாப்பாட்டிற்கு வழியில்லாத இருக்கும். ஏனென்றால் அவர் சம்பாதித்துக் கொண்டே இருந்தால் வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டு விட முடியும். இவர் தான் சிறைச்சாலைக்கு வந்து விட மாட்டார், எப்படியும் திரும்ப போகிறார் என்று எண்ணி வீட்டார் பார்க்க போகிறார் என்று யாருக்கு தெரியும்.
நாங்கள் நடந்து ஓய்ந்து போவது சந்திரகலா அங்கிருந்த சிறிய சிமெண்ட் மேடையில் உட்கார்ந்து விட்டாள். பாவம், நானும் கொஞ்ச நேரம் நின்றேன். ஒரு தூணின் மீது சாய்ந்து நின்றேன். அங்கிங்கும் நடந்தேன். டாக்ஸி வரவில்லை. என் அனுமதி கேளாமலே தாகவே சாய் மேடையில் என் உடல் உட்கார்ந்து விட்டது. அப்போதான் என்னுடைய உடலில் வெளியே எனக்கு தெரிந்தது. சந்திரகலாவை திரும்பி பார்த்தேன். எப்போதும் போல் கையில் வைத்திருக்கும் மேப் சாதனங்களில் அவற்றை மட்டும் வைத்திருந்த சிறிய பெட்டி ஒன்று மடியில் வைத்துக்கொண்டு கட்டிய கைகளையும் ஒன்றுவாறு குனிந்தவாறு இருந்தாள். சந்திரா, நீங்கள் வந்து என் மேடையில் உட்கார்ந்து கொள் என்று நான் எழுந்தேன். பரவாயில்லைங்க சார், நீங்கள் காலையிலேருந்து சுற்றி சுற்றி வேலை செய்கிறீங்க, நான் ஏதோ சில ஷாட்டுகள் தான் நடித்தேன், நீங்கள் உட்காருங்க என்றாள். உலகம் சுற்றும் வாலிபனின் சந்திரகலா தான் முதல் கதாநாயகி. அப்படி இருந்தும் கேள்வி கேட்பார் என்ற மிக சாதாரணமான ஒரு நடிகை போல் கர்வமே இன்றி நடந்து கொள்வதை எண்ணி வியந்தேன். இதுவே வேறு யாராவது இருந்தால் எங்கே இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் என்று முதல் கேள்வி இதுவாக தான் இருக்கும். அவர் வந்தால் அவர் கேட்க போகும் கேள்வி இப்படி தானே இருக்கும். ஏன் நீங்களாம் படம் எடுக்க வந்தீங்களா? ஒரு பஸ்ஸு கூட இல்லை, நேரத்துக்கு சாப்பாடு இல்லை, செலவுக்கு கூட பணம் இல்லை, பின்ன எதுக்கு இந்த படம், ஏன் உயிர் வாங்கவா? இப்படி கேட்டாலும் கூட நான் வியக்க மாட்டேன். எப்படியோ டாக்ஸி வந்தது. முத்துவும் டாக்டரும் நாங்களும் விடுதிக்கு போய் சேர்ந்தோம். மகிழ்ச்சியான செய்தி காத்துக் கொண்டிருந்தது. திரு வீரப்பன் வந்து விட்டார் என்ற செய்தி அது. மீண்டும் இரவு படப்பிடிப்பு நடந்தது. நானும் மஞ்சுளாவும் எதிரில் தப்பி செல்வது போன்ற காட்சி படமாக்கப்பட்டது. மிட்சுபிஷி அரங்கில் அந்த காட்சியினை படமாக்கினோம். மின்னொலிகளை கொண்டு மின்னல் பூகம்பம் போன்றவற்றை அமைத்திருந்தார்கள். ஒரு இடத்தில் நின்று கொண்டால் போதும், அந்த பாலத்தில் நடந்து போகும் பாதை தானாக நடந்து செல்லும். அந்த காட்சி நடைபெற்றவரை நடைமுறை நடந்து கொண்டே இருக்கும், நகர்ந்து கொண்டே இருக்கும். மறுநாள் படப்பிடிப்புக்கு ஏற்பாடு செய்ய சொன்னதோ என்னென்ன எங்கெங்கே படம் எடுக்க வேண்டும் என்று காலையிலிருந்து சென்றோம். உலகம் என்ற பாடலை படமாக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உயரமான இடத்திலிருந்து கதாநாயகன் பாடுவதாக அந்த காட்சி அமைக்கப்பட்டது. முதலில் அந்த அரங்கின் மத்தியில் இருந்த உருவத்தின் முன்று பாடுவது போல் எடுக்கப்பட்டது. முதலில் அந்த உருவத்தின் முகம் மட்டும்தான் தெரியும். கேமரா பின்னால் சென்றால் நான் அந்த முகத்தை பார்த்து கொண்டிருப்பதாக, அதன் பின் நான் திரும்பி உலகம் என்று பாடுவதும் பாடியதோடு சுற்றி வருவதும் அந்த பாடிய பாடலை உலகம் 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 என்று எதிரொலிப்பது போகவும், அதே நேரத்தில் எதிர்ப்புறத்திலிருந்து ரயில் ஒன்று வருவதும் அதை பார்த்து ரசித்து மறுபக்கம் சுற்றி இப்படி கோவிலை வலம் வருவது போல் ஒரு முழு சுற்று சுற்றிவிட்டு மீண்டும் அந்த முகத்துக்கு நேரே வந்து நின்று இன்னொரு பக்கம் செல்வது போன்று படமாக்கப்பட்டது.
நான் பாடியபடி வரும்போது ரயில் வர வேண்டும். அந்த நேரத்தை கணக்கு போட்டு படப்பிடிப்பு சரி நடக்க வேண்டும். நாங்கள் தாமதித்தால் ரயில் போய்விடும். அவசரப்பட்டு விட்டால் ரயிலின் முன்பக்கம் மட்டுமே தெரியும். நேரில் பார்க்கிறவர்களுக்கு அது என்னவென்று தெரிய போவதில்லை. இதை மிக மிக எச்சரிக்கையோடு படமாக்கிறோம். தொடரும்.